போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை நான் போச்சம்பள்ளி சந்தைக்கு போயிருந்தேங்க. அந்த போச்சம்பள்ளி சந்தைக்கு போயிட்டு ஆடுகள்லாம் பார்த்தேன். ஆடு சந்தைக்கு போனால் ரொம்ப விலை கம்மியாக இருந்தது. நிறைய பேர் வாங்கவே இல்லைன்னு 10 மணியாயும் நிறைய ஆடுங்க அப்படியே இருந்தது.
கிலோ விற்கிறதுனால வெறும் பூண்டே போட காணுங்க, வெறும் இஞ்சியே போட்டு செஞ்சிட்ருக்காங்க.
ஆனால் ஆனால் வியாபாரி கையில் தான் இருந்துச்சு தவிர ஆடுங்க வந்து வளர்ப்பு கையில் இல்லை.
அதில் பொரிச்ச முட்டையும் நம்ம பார்த்தீங்கன்னா முட்டை கெட்டு போச்சு, கொச கொசன்னு இருக்குது, அதை தூக்கி.
அப்புறம் அப்படியே வந்து பக்கத்தில் சந்தைக்கறி ஹோட்டல் இருக்கும். அந்த சந்தைக்கறி ஹோட்டலுக்கு போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கறி வகைகளெல்லாம் சமைச்சு வச்சுருந்தாங்க. தலைக்கறி, ஈரல், போட்டி, ரத்தம் அப்படின்ட்டு நிறைய இருந்துச்சு. அதை பார்க்கும்போதே வாயில் எச்சி ஊறிச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப பசி எடுத்துச்சு. ரொம்ப பசி எடுத்தது ஒரு குஸ்காவாக சாப்பிட்லான்ட்டு போனேன். பக்கத்தில் ஒரு இருக்கிற ஹோட்டல், ஒரு நல்ல ஹைஜீனிக்கான ஹோட்டலுக்கு போகலான்னு போனேன். அங்கே ஹைஜீனிக்கான ஹோட்டலுக்கு போனேன். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குஸ்கா கொடுத்தாங்க. சிக்கன் குஸ்கா தான் இருக்குன்னாங்க. சரி கொடுங்கப்பா அப்படின்னு கொடுத்தா மட்டன் குஸ்கா ரெடியாக லேட் ஆகுனாங்க. அதுக்கப்புறம் வாங்கி சாப்பிட்டு பார்த்தா பூண்டில் அதில் பூண்டே இல்லை. பூண்டு விலை ஏறி போயிட்டதுனால வெறும் பூண்டே இல்லாமல் வெறும் இஞ்சி மட்டுமே போட்டு செஞ்சுருக்காங்க. அப்போது அதில் வாயிலே வைக்க முடியலைங்க. ரொம்ப பாவமாக இருந்தது, பரிதாபமாக இருந்தது சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஆம்லேட்டாவது வாங்கி சாப்பிட்லாமேன்னு சாப்பிட்டு வந்தேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.